வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தின் update பார்ப்போம். இன்றைக்கு சனிக்கிழமை பதினாலாம் தேதி. இப்போத்தான் கத்தரிஞ்ச மொட்டு வைக்குது. இது போன வருஷம் வெளியில தான் கட்டி வச்சுனா இப்போ கொய்யா தப்பி பாவம் நிற்குது. அகத்தி நெத்து போட்ட நான் அது வளர்றார். அதுக்குள்ளே கீரை கொட்டையும் போட்டிருக்கு, கீரை நெத்து. இது ஒரு மிளகாய் கண்டு. இது ஆவாரம் பூ மாதிரி ஒன்று வடிவுக்கு வைக்கிறது. இதுக்கு வாழை குட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வேறுங்க எங்கிட்ட பேசியோன் ஃப்ரூட் கண்டு எவ்வளோ பூத்திருக்கண்டு, எவ்வளோ பூக்களை கண்டு வேறுங்க. இதில் பூ பிறகு பார்த்தா இதில் அங்கே மேலே அங்கே ஒன்று, பிறகு பார்த்தால் இந்த பக்கம் ஒன்று பூத்திருக்கு, இந்த பக்கம் பூத்திருக்கு பாருங்கோ. இஞ்ச பூத்திருக்கு, இஞ்ச இங்கே பாருங்க, இங்கால எல்லாம் நிறைய பூத்திருக்கு. நல்ல வாசமாக இருக்கு. ஆனால் காய் காய்க்காது, காய்க்கு காய் பிடிக்க குளிர் வந்துடும். நான் பூவாக பாருங்க, நல்ல வடி இங்கே பாருங்க, நிறைய நிறைய பூ குறையாது. பர்பிள் கலர் பூ, வடிவான பூ. இது பேஷன் ஃப்ரூட். அப்படியே எங்கால கொவ்வங்கண்டு வச்சிருக்கிறேன். இப்போ தான் முளைக்கிறார் காட்டுறேன். இது கத் கத்தரி, இதுலேயும் ஒரு கத்தரி வச்சிருக்கிறேன், மொட்டு வச்சிருக்கு.
இது எங்கட கிவிக்கண்டு.
இது எங்கிட்டு இங்கே கொடி கொடி அங்கே போகுது பாருங்க. அந்த கிவியில் காய் பிடிச்சிருக்கு பாருங்க. இன்னும் ரெண்டு மூணு காயை காணையில் விழுந்துட்டோம், இன்னும் தெரியல, அங்கே ஒளிச்சிருக்கான். இது எங்கிட்ட தேசி கண்டு இது பூக்கும் மாதிரி அந்த முறை. இது தக்காளி. இதுக்குள்ளே பீட்ரூட்டு நெத்து போட்டு வச்சிருக்கேன். நீ பிடிங்க பிடிங்க நாடா வேணும். இது பெருசிமன் கண்டு இந்த முறையும் காய்க்கல, போன வருஷம் காய்க்கல, அப்போ வெட்டி விட்டு கிடக்கு. இது இங்கே பீட்ரூட் போன வருஷம் தான் நெத்து காண்டி விட்டு கிடக்கு. இதுவும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு நெத்து போட்டது, வெள்ளை ஆப்பிள் முளைக்கிற. இதுக்குள்ளே கங்குல் கண்டு வச்சிருக்கு, ரெண்டு வெண்டி கண்டு வச்சிருக்கு. இது எங்கட பிரியாணி மர லோர் பேர் பேலீஃப், அது நல்லா வளர்ந்து கொண்டு போகுது.
இது வந்து ரோஸ்மேரின் கீழே புதினா நிற்குது. இது ரோஸ்மேரின் கன்று. அதுவும் பிடிங்கி டீ குடிக்கலாம். இதுங்கட செம்பருத்தங்கன்று இந்த எறும்பு விடுவதில்லை. அதுதான் இப்போ எறும்பு மருந்து வேணும். இந்த அடிக்க போகிறேன். இது போன வருஷத்தான் கிரானியன் இப்போ மொட்டு வைக்குது. ஒரு காய் காய்ச்சிருக்கு. இந்த காய்க்குது, இந்த காய்ச்சிருக்கு. இது எப்போ.